நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நதியின் போக்கையும் விதியின் போக்கையும் மாற்ற நினைத்தால் பெரும் துயரத்தை சந்திக்காம விடாது சார். இப்போ நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, ஏரி பக்கத்தெல்லாம் வந்து பிளாட்டை போட்டு வீடு கட்டிட்டு இருப்பான். ஆறு போகிற இடத்துல ஆற்று பகுதியிலெல்லாம் மடக்கி வீடு கட்டியிருப்பாங்க. அப்போ ஒரு பெரும் மழை வருதுன்னு வைங்க, ஒரு அடைமழை வருது. அப்போ என்ன ஆகும்? நதியின் போக்கை இவங்க மாற்ற நினைத்தாங்க. அப்போ விதி விளையாடிட்டு போதா இல்லையா? அப்போ நதியின் போக்கையும் விதியின் போக்கையும் மாற்றவே கூடாது சார். அது போகிற போக்கில் அப்படியே விடணும். அதே மாதிரி தான் ஒரு சில விஷயங்களில் ஒரு சில திட்டங்கள்லாம் நிறைய போடுவாங்க. ஒரு சிலர் திட்டம் எது போட்டாலும் ஒரு திட்டமும் வேலை செய்யாது, ஒரு துளி அளவு கூட வேலை செய்யாது சார். எல்லா திட்டங்களும் படுதோல்வி அடையும். எனக்கு தெரிந்து ஒருவர் அப்படிதான், அவருக்கு இருபத்தி ரெண்டு வயது. அந்த இருபத்தி ரெண்டு வயதில் அவருக்கு திருமணத்தை செய்து வைக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க பாட்டி வந்து மரண படுக்கையில் இருக்கிறார். அதனால் ஒரே பேரன், அவருக்கு கட்டாய திருமணம் செய்து நடத்தினார்கள் சார். ஆனால் எதற்காக நடத்தினார்கள்? அந்த பாட்டி இறந்துட போகிறாங்க, பாட்டி இறக்க இறப்பதற்கு முன்னாடி பேரனுடைய கல்யாணத்தை பார்த்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திருமணத்தை நடத்துகிறாங்க. ஆனால் அந்த பாட்டி அதன் பிறகு பன்னிரண்டு வருடம் கடந்தும் அந்த பாட்டி சாகாமல் உயிரோடு இருக்கிறாங்க சார். இதுதான் இவர்கள் போடும் திட்டங்கள். பாட்டி இறந்து போயிட போகிறார் அப்படின்றதுக்காக தான் திருமணத்தை பண்ணாங்க. ஆனால் பாட்டி சாகவே இல்லை, பன்னிரெண்டு வருடங்கள் உயிருடன் இருக்கிறார். ஆனால் தான் ஒரு சிலர்லாம் திட்டங்கள் போடும்போது பல விஷயங்கள் படுதோல்வி அடையும் சார். அதுதான் ஒரு சில சமயத்தில் நடப்பது எல்லாம் நாராயணன் செயல் என்று தான் போனோம். ஏனென்றால் இதை புரிந்து கொண்டால் நான் சொல்லும் விஷயத்தை கரெக்டாக புரிஞ்சு. ஏன்னாக்கா இந்த பதிவே வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு தான் சார். யார் மனதையும் புண்படுத்த வேண்டும் என்பதற்காக இல்லை, இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு. திட்டம் போட்டால் இவர்களெல்லாம் திட்டம் போட்டால் நிச்சயம் பலிக்கவே பலிக்கா சார், படுதோல்வி அடையும். திட்டம் செயல்படுகிற மாதிரி தோணும். ஆனால் உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த பாவ கிரகங்கள் வலிமையாக இருக்கும் சார். இந்த பாவ கிரகங்கள் யாருடைய ஜாதக கட்டத்தில் பலம் பெற்று இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் போடும் திட்டங்கள் எல்லாம் முதல்ல செயல்படுவது போல் தோன்றி பின்னர் அப்படியே தடாலடியாக படுகுழியில் தள்ளப்படும் எல்லா திட்டங்களும்.
அதனால தான் நதியில் செல்லும் இலை போல் வாழ்க்கை போகணும் சார். அப்படியே ஒரு சில டைமில் இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இது வந்து ஒரு எச்சரிக்கை விழிப்புணர்வு பதிவு தான் சார். ஒருத்தர் போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறார். ஆனால் அவர் கடைசியில் என்ன ஆனார் தெரியுங்களா? செக்யூரிட்டியாக தான் போய் வேலை செஞ்சுட்டு இருக்கார். எனக்கு தெரிந்தவருங்க ஒரு நபர். இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா, இன்னும் ஒரு சிலர் டாக்டருக்கு படிக்க வேண்டும் என ஆசைப்பட்டு இன்ஜினியராக போயிருக்காங்க, சிவில் இன்ஜினியராக போயிருக்கார் நிறைய பேர். அரசு வேலைக்கு போக வேண்டும் என்று ஆதங்கப்பட்டு அவர் பாருங்க கடைசியில் எந்த வேலைக்கு போவார்? சித்தாள் வேலைக்கு போயிட்டு இருப்பார் சார் அவர். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் சார். சித்தாள் ஒருத்தர் எங்கிட்டே சொல்லியிருக்காரு, சார் நான் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகணும்னு நான் படித்தேன், ஆனால் எனக்கு வந்து என்னுடைய வாழ்க்கை முறையை மாறி இந்த இடத்துல எடுத்து போய் விட்டுச்சு அப்படின்றோம். ஏனென்றால் யாருக்கு என்ன கொடுக்க வேண்டும், எப்பொழுது கொடுக்க வேண்டும், எந்த திசையில் கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும், என்ன நீளத்தில் என்ன அகலத்தில்ட்டு இவங்க ஜாதக கட்டத்தில் தானே சார் நிர்ணயிக்கப்படுகிறது. இவர்கள் போடும் திட்டங்கள்லாம் செயல்படாது, கட்டம் தான் செயல்படும். அப்போ ஒரு பாவ கிரகங்களுடைய ஆட்சி பெற்ற தசா நடக்குதுன்னு வைங்க, அந்த பாவ கிரகம் சுபத்துவமாக இருந்தால் ஒழிய இவர்கள் போடும் திட்டங்கள் செயல்படாது சார். அப்போ பாவ கிரகங்கள்லாம் யாருன்னு கேட்குறீங்களா? ராகு, கேது, சனி பகவான், செவ்வாய் பகவான், இவர்கள் தான் பாவ கிரகங்கள். இந்த பாவ கிரகங்களில் முதல் தரமான கிரகங்கள் இவங்க தான், இந்த நாலு பேர். இந்த நாலு பேருடைய இந்த நான்கு பேருடைய ராகு தசையோ கேது தசையோ சனி தசையோ செவ்வாய் தசையோ, ராகு புத்தியோ கேது புத்தியோ சனி புத்தியோ செவ்வாய் புத்தியோ, இதெல்லாம் பாவத்துவமாக உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தா அந்த சமயத்தில் தசா காலமோ புத்தி காலமோ வந்ததே என்றால் உங்களுக்கு நிச்சயம் நீங்கள் போடும் திட்டங்கள் எல்லாமே செயல்படாது. அதனால தான் இந்த அமைப்பில் பாவத்துமான கிரகங்கள் பாவத்துமான இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு அந்த தசா காலம் வந்தால் நீங்கள் எதுவுமே திட்டமிடவே கூடாது. உங்கள் திட்டங்கள் எல்லாமே பாழ்படுத்தப்படும். உங்கள் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சார் ராகு பகவானும் சனி பகவானும் பலம் பெற்று இருந்ததுன்னு வைங்க, உங்கள் திட்டங்கள் எதுவும் செயல்படாமல் நீங்கள் போடும் திட்டங்கள் அனைத்தும் குழி தோண்டி புதைக்குழியில் தள்ளிவிட்டு வேடிக்கை பார்க்கும். கவனமாக இருக்கணும் நீங்களாம். ஒரு சிலருக்கு பாருங்க சனி தசை நடக்கும் சார், பலம் பெற்றிருக்கும் அவர் ஜாதக கட்டத்தில், பாவத்துமான இடத்துல இருந்து பலம் பெற்று இருந்து அதே சமயத்தில் ஜென்ம சனியும் நடக்கும், அஷ்டம சனி நடக்கும். இந்த காலங்களிலெல்லாம் இவர்கள் திட்டமே போடக்கூடாது சார். எந்த திட்டம் போட்டாலும் செயல்படாது. இந்த திட்டங்கள்லாம் போட்டு அந்த சமயத்தில் தான் இவர் என்ன தெரியுங்களா பண்ணுவார், ஒரு மிகப்பெரிய அளவில் அமௌண்ட்டை போடுவார். எதில்? தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் பணத்தை போடுவார். முதல்ல கொடுக்குற மாதிரி கொடுத்து மொத்தத்தையும் வந்து வழிச்சு விட்டுரும். உங்களை நடுத்தரில் நிற்க வச்சு நாராயணா நாராயணன்னு பிச்சை எடுக்கிற லெவலுக்கு ஆக்கிடும் சார் சில கிரகங்கள். ஆனால் தான் சனி பலம் பெற்று இருக்குதா உங்கள் ஜாதக கட்டத்தில் பாருங்க. பலம் பெற்று பாவத்துமா இருக்குதா சுபத்துமா இருக்குதா இதை பார்க்கணும் நீங்கள். அப்படி நீங்கள் பாவத்துவமாக இருந்து சில திட்டங்களை தீட்டி நீங்கள் படுகுழியில் விழுந்து நீங்கள் பல வேதனைகள் படக்கூடாது என்பதற்காக தான் இந்த பதிவு போடுகிறேன்றத ஞாபகம் வச்சுங்க. இந்த தசா காலெல்லாம் வருதா சைலண்டாக இருந்துடணும். நடப்பவை எல்லாம் நாராயணன் செயல், அவனின்றி ஒரு அணுவும் அசையாதுன்னு சொல்லிட்டு அப்படியே சைலண்டாக அந்த தசா காலம் முடிகிற வரைக்குமோ, இல்லை அந்த புத்தி காலம் முடிக்கிற வரைக்குமோ, இல்லை அந்த ஜென்ம சனி முடிகிற வரைக்குமோ, அஷ்டம சனி முடியும் காலம் வரைக்குமோ சைலண்டாக அப்படியே சைலண்ட் பார்ட்னர் மாதிரி அப்படியே போயிடணும் சார். நீங்கள் அதை விட்டுட்டு நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்லிட்டு போட்டு உங்களுடைய மனதையும் கெடுத்து பணத்தையும் விரயம் பண்ணி குடும்பத்தையும் வந்து சோகத்துக்குள்ளாக்கக்கூடாது அப்படின்ற ஒரே நல்ல எண்ணத்திற்காக தான் இந்த பதிவு போடுகிறேன்றத நீங்கள் மறக்கவே கூடாது சார். ஒருத்தருக்கு ராகு என்ன பண்ணுவார் தெரியுங்களா? பாவத்துமா அமர்ந்திருந்தால் உங்க ஜாதக கட்டத்தில் ராகு பகவான் பாவத்துவமாக அமர்ந்து அந்த ராகு தசை நடக்குதுன்னு வைங்க உங்க கா உங்களுக்கு. அப்ப ராகு தசை வரும் காலங்களில் பாவத்துவமான ராகு நீங்கள் போடுகிற திட்டம் எல்லாம், நீங்கள் என்ன திட்டம் போட்டாலும் அதற்கு எதிர் திட்டம் போட்டு உங்கள் திட்டத்தை துவம்சம் பண்ணிடுவார் சார். அதனால நீங்க போடும் திட்டங்கள்லாம் கவனமா இருக்கணும். ராகு உங்க ஜாதக கட்டத்தில் சுபத்துவ ராகுவா, நல்ல ராகுவா, கெட்ட ராகுவா, அன்பு என்ற அந்த கெட்ட ராகுவா நல்ல ராகுவான்றத நீங்க கரெக்டா ஆராய்ச்சி பண்ணி பார்க்காமல் இந்த ராகு தசையில் எதையும் நீங்க அகலக்கால் வைக்கவே கூடாது. அப்படி வைத்தீர்களே என்றால் மிகப்பெரிய வீழ்ச்சியை மட்டுமல்ல, சொல்லொன்னா துயரத்துக்கு ஆட்பட்டு மனவேதனைப்பட்டு துன்பப்பட்டு கவலைப்பட்டு இன்னும் என்னென்ன பட்டோ எல்லாத்தையும் பட்டு நிர்கதியா நிற்பீங்கன்னு அர்த்தம். கவனமாக இல்லை என்றால் மொத்தம் பதினெட்டு வருஷம் சோகத்துக்குள்ளாக்கும். அதே மாதிரி உங்களுக்கு சனி பகவான் பாவத்துமா உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்துன்னு வைங்க, அந்த சனி தசை நடக்கும் காலங்களில் ஜென்ம சனி அஷ்டம சனி வந்ததுன்னா சுத்தம். இந்த காலங்களில் எல்லாம் நீங்கள் போடும் திட்டமே நீங்கள் போடும் திட்டமே உங்களுக்கு எதிரி ஆயிடும். நீங்கள் போடும் திட்டத்தை செயல்படவே வைக்காது சார் இந்த கிரகங்கள். அப்படி செயல்படுந்தால், அப்படி செய்தால் நீங்கள் போடும் திட்டங்கள் இந்த சமயத்தில் பாவத்துமான சனி அமர்ந்திருந்து அந்த சனி தசா வந்ததுனாக்கா நீங்கள் திட்டமே போடக்கூடாது, அப்படியே சைலண்டாக இருந்துடணும். அது போகிற போக்கில் அப்படியே விட்டுட்டு அந்த தசாவை கடந்த பிறகு தான் நீங்கள் அடுத்த தசை நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் எது ஒன்றும் செய்யணும் சார். முதல்ல நல்லா இருக்குது யோகமாக இருக்குன்ட்டு மொத்த பணத்தையும் போட்டு விரயமாக்கி குடும்பத்தையும் வந்து ஒரு வழி பண்ணி சொல்லனா துயரத்துக்கு ஆட்பட்டு இவங்களை இவங்களே காலி பண்ணவங்களும் எத்தனையோ பேர் இருக்காங்க சார். டோட்டலாக பணத்தை காலி பண்ணவங்களும் எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுங்களா?
அப்ப சனி பகவான் நீங்க போடும் திட்டங்களை உங்க திட்டத்து மூலமாவே சர்வநாசம் செய்வார். ராகு பகவான் நீங்கள் போடும் திட்டத்திற்கு எதிர் திட்டம் அவர் போட்டு உங்களை பண்ணிடுவார், செயல்படாத மாதிரி பண்ணிடுவார். அதனால கவனமா இருக்கணும். ராகு தசை நடக்குதா பாருங்க, சனி தசை நடக்குதா பாருங்க. உங்க ஜாதக கட்டத்துல சனி பகவான் ராகு கூட சேர்ந்து இருந்தால் சுத்தும் ராகுடன் சனியோ, இந்த மாதிரி சனி பகவான் ராகு கூட சேர்ந்து உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடாத இடத்தில் இருந்து தசா நடத்துதுனாக்கா கண்டிப்பா கவனமாக இல்லையேல் மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுத்துரும். கவனமா இருக்கணும் நீங்க சார். அது மட்டும் இல்லை சார், உங்களுடைய லக்ன புள்ளின்னு ஒன்று இருக்கும் தெரியுங்களா? அந்த லக்ன புள்ளி ராகு நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கா பாருங்க. அப்படி அமர்ந்திருந்தாலும் உங்களுடைய திட்டங்கள் எதுவும் செயல்படாது சார். அதே சமயத்தில் ராகு தசையோ சனி தசையோ இதெல்லாம் வருதுன்னு வைங்க, இன்னும் ராகுவும் சனியும் சேர்ந்து உங்க இடத்துல உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தா, பாவத்துமாக அமர்ந்திருந்தா, நல்ல ராகுவா இல்லாம கெட்ட ராகுவா அமர்ந்திருந்தா, நீங்கள் போடும் திட்டம் எந்த திட்டமும் நீங்க போடவே கூடாது, எதுவும் செயல்படாது. எதிர்பார்ப்பிற்கு முற்றுப்புள்ளி வைத்திடணும். நீங்க எதிர்பார்க்கவே கூடாது. அந்த மாதிரி சமயத்தில் நீங்க எதையுமே எதிர்பார்க்க கூடாது. இப்ப என்ன இருக்கோ அதை வைத்து நீங்கள் வாழ்க்கையை நடத்த வேண்டும் சார். நிறைய பேருக்கு சொல்றேன் நான் இதை. நிறைய பேர் கேட்காம இதை போட்டு நிறைய பணத்தை போட்டு பணத்தை போட்ட பிறகு பணம் விரயமாயிடுச்சேன்றதுக்கு தான் அப்பதான் வராங்க நம்ம கிட்ட. ராகு தசை நடக்குதா, சனி தசை நடக்குதா, கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி என்ன செய்யலான்றதை யோசிக்காம நீங்க பணத்தை விரயம் பண்ணவே கூடாது. தொழில் தொடங்கவே கூடாது. எந்த புது முயற்சியும் எடுக்கவே கூடாது சார். அப்போ அந்த மாதிரி பாவத்துவமா அமர்ந்திருக்குன்னா உங்கள் திட்டங்கள் எல்லாம் எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த திட்ட எதிர்பார்ப்பிற்கு முற்றுப்புள்ளி வைத்தே ஆக வேண்டும். நீங்க திட்டத்தையே போடக்கூடாது, எந்த திட்டமும் செயல்படாது. திட்டமிடாமல் அப்படியே வாழ்க்கை நகர்த்தி கொள்ள வேண்டும் சார். அதுதான் புத்திசாலித்தனம். ஐயோ, அப்போ பத்தொன்பது வருஷம் பதினெட்டு வருஷம் ராகு தசை, பத்தொன்பது வருஷம் சனி தசை, அப்போ பத்தொன்பது வருஷம் நம்ம சைலண்டாக தான் இருக்கணுமானாக்கா சைலண்டாக தான் இருந்தாக வேண்டும். பாவத்துமாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக எந்த விதத்திலாவது உங்களை நிலைகுலைய செய்ய வேண்டும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. நீங்கள் இந்த பாவத்துமான சனி தசையோ பாவத்துமான ராகு தசையோ இரண்டும் சேர்ந்து ஒரு கட்டத்தில் இருந்து தசா வருதுன்னு வைங்க, அந்த சமயத்தில் நீங்கள் கண்டிப்பாக இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு விதி உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்ததுன்னு வைங்க, நல்ல ஜோதிடரை கண்டிப்பாக உங்களை அணுக வைக்கும் இந்த ஜாதகத்தில். அந்த விதியை மாற்றக்கூடிய தன்மை அந்த லக்னாதிபதிக்கு உண்டு. அந்த லக்னாதிபதி நல்ல நிலையில் இருந்தால் கண்டிப்பாக இந்த சமயத்தில் உங்களுக்கு ஒரு தோணும், ஒரு ஞானோதயம் தோணும். கண்டிப்பாக ஒரு ஜோதிடரை அணுகி நம்ம கேட்டுக்கலாம், நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தூண்டி விடும் சார் அது. ஏனென்றால் நீங்க தப்பிக்க வேண்டும் என்ற எண்ணம் ஜாதக கட்டத்தில் இருப்பதினால் நல்ல ஜோதிடர் தொடர்பு நிச்சயம் ஏற்படும் சார்.
சார். அதே சமயத்தில் லக்னத்தில் சனி இருக்குன்னு வைங்க, அதுக்கப்புறம் லக்னத்தில் ராகு இருக்குன்னு வைங்க, அல்லது லக்னத்திலேயே செவ்வாய் எல்லாமே பாவத்துவமாக இருக்குன்னு வைங்க, அல்லது லக்ன புள்ளியே ராகு நட்சத்திரத்தில் இருக்குன்னு வைங்க. சனி பகவான் பலமாக இருந்தால் ஆட்சி பெற்று மூல திரிகோண வீட்டில் அமர்ந்து பாவத்துவமாக உங்கள் லக்னத்திற்கு செயல்பட போகிறது என்றால் நீங்கள் மிக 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 ரொம்ப மிக மிகன்னு கூட போட்டுங்க, அந்த ரொம்ப மிகவும் கவனமாக இல்லை என்றால் நீங்கள் போதும் திட்டங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்காம விடாது சார். ஆனால் தான் கவனமாக இருக்கணும். லக்னத்தில் இந்த மாதிரி பாவ கிரகங்கள் அமர்ந்து ஆட்டம் போட்டுதுன்னு வைங்க, சேர் போட்டுன்னு கால் மேலே கால் போட்டு உங்களை ஆட்டம் போட வைக்கும் சார், உங்களை கெடுத்து குட்டிச்சவராக்கும். அதனால தான் கவனமாக இருக்கணும். ஜாதக கட்டத்தில் லக்னத்திலே ராகுவும் சனியும் சேர்ந்து பாவத்துமா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ஜாதகர் போடும் திட்டங்கள் அனைத்திலும் சொல்லொன்னா துயரத்தை நிச்சயம் கொடுக்கும் சார். இது எழுதி வச்சுக்கிங்க. அது மட்டும் இல்லை, இப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து இரண்டாம் வீடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இரண்டாம் வீடுன்றது என்ன சார்? பணபர ஸ்தானம் இல்லையா, கல்வி ஸ்தானம், குடும்ப ஸ்தானம். எப்படிப்பட்ட ஸ்தானம் பாருங்க இது, குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானம், பணபர ஸ்தானம், தன லாபங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் சார். உங்களுடைய பேச்சு மூலமாக நன்மைகளை கொடுக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்துல அந்த பாவ கிரகங்களான ராகுவும் சனியை சேர்ந்து அமர்ந்து இருக்குன்னு வைங்க, நீங்கள் கண்டிப்பாக பேச்சில் கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்ல, பேச்சில் நீங்க யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கவே கூடாது. வாக்கு கொடுத்தீங்க, வாக்கு கண்டிப்பாக செயல்படாது. நீங்க வாக்கு கொடுத்தீங்கன்னாக்கா வாக்கு செயல்படாது. இந்த வாக்கு கொடுத்துட்டு அதுக்காக இப்படி கொடுத்துட்டுமேன்றதுக்காக சொல்லணும்னா துயரத்துக்கு ஆட்பட நேரிடும். ஆனால் கவனமாக இருக்கணும் நீங்கள். ஏன்னா இரண்டாம் இடம் பேச்சு, எந்த திட்டமும் எந்த வாக்கும் செயல்படுத்தவே முடியாது, வாக்கு கொடுக்கவே கூடாது. அதற்கடுத்து மூன்றாம் இடம் சார், உங்களுடைய வீர தீர பராக்கிரம ஜெயஸ்தானம் சொல்றோம் இல்லையா, உங்களுடைய நட்பு ஸ்தானமாக தான், உங்களுடைய வீரியத்தை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம், உறவினர்களை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம், நண்பர்களை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம், சகோதரர்கள் பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். இவர்கள் மூலமெல்லாம் உங்கள் திட்டங்கள் சிதைக்கப்படும் என்பதை மறக்கவே கூடாது. ஏதோ ஒரு விதத்தில் இவங்க வந்து உங்கள் திட்டத்தை வந்து பாழ்படுத்துவாங்க சார். அதனால தான் மூன்றாம் இடத்தில் ராகு சனி இருந்தாலும் அது எந்த நிலையில் இருக்கிறார், எப்படிப்பட்ட பாவத்துமா இருக்கிறாரா, வீடு கொடுத்தனுடைய நிலைப்பாடு என்ன, இதெல்லாம் பார்க்காம நீங்கள் வந்து எதையும் திட்டம் தீட்டவே கூடாது சார். அந்த வீடு கொடுத்தவன் கெட்டு போயிருந்தால் சுத்தமாக உங்களை வந்து டேமேஜ் பண்ணாமல் விடாது சார். ஏன்னா மூன்றாம் இடத்து முயற்சி ஸ்தானம் இல்லையா, உங்களுடைய சொந்த முயற்சியாலேயே நீங்கள் உங்களுடைய திட்டங்கள் பாழாக்கப்படும் அர்த்தம். அதனால் கவனமாக இருக்கணும் சார். இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவு தான், உங்களை பயமுறுத்துறதுக்காக இல்லை என்பதுக்காக சொல்கிறேன்.
சார். அது மட்டும் இல்லை, லக்னத்திலிருந்து நான்காம் இடம் சார். அதுதான் சார் உங்களுடைய சுகஸ்தானம். நீங்கள் எப்படி வாழ வேண்டும்? சுகமாக வாழ வேண்டும் இல்லையா? அந்த சுகஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் ஆட்டம் போட்டால் என்ன சார் நடக்கும்? ராகு பகவானும் சனி பகவானும் இணைந்து அந்த ஜாதக கட்டத்தில் இருக்குன்னு வைங்க, அல்லது ராகுவும் செவ்வாயும் இணைந்து இருக்குன்னு வைங்க, பாவத்துவமாக அமர்ந்து இருக்குன்னாக்கா கண்டிப்பாக உங்கள் தாயார் மூலமாக சில பிரச்சனைகள் தூண்டிவிடும் சார். நீங்கள் போடும் திட்டங்கள், தாய்க்காக போடும் திட்டங்கள் சிதைக்கப்படும். தாய் வழி சொந்த பந்தங்கள் மூலமாக கண்டிப்பாக நீங்கள் போடும் திட்டங்கள் கலங்கடிக்கப்படும். வண்டி வாகனம் மூலமாக உங்கள் சுகங்கள் பாதிக்கப்படும். வீடு கட்டு, இப்போ நீங்கள் வீடு கட்ட போறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பீங்க, ஆனால் வீடே கட்ட முடியாது. அப்படி இல்லை வீடே கட்டிட்டீங்கன்னா அதில் மிகப்பெரிய பிரச்சனை தூண்டி விட்டு திட்டம் செயல்படாத லெவலுக்கு அப்படியே பாதியிலே நிற்கும் சார். இந்த இடத்துல பாவத்துவமாக ராகு சனி பகவான் அமர்ந்து பாவத்துவமாக இருந்தால் நிச்சயம் உங்களை இந்த சுகஸ்தானம் பாதிக்கப்படாமல் விடாது. அதே தாயார் ஸ்தானத்தையும் பாதிக்கப்படாத மறக்காதீங்க. தாயார் மூலமாக சில பிரச்சனைகளும் தூண்டிவிடும், உங்கள் திட்டங்கள் சிதைக்கப்படும். அதற்கடுத்து உங்கள் ஜாதக கட்டத்தில் ஐந்தாம் இடம் சார். அதுதான் சார் பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்கிறோம் இல்லையா? ரொம்ப மென்மையான பகுதி சார். ரொம்ப உங்களுடைய புகழ், கீர்த்தி, செல்வம், செல்வாக்கை சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்தானம். உங்களுடைய காதலை சொல்லக்கூடிய ஸ்தானம். உங்களுடைய மனசு முடிவு எடுக்கக்கூடிய திறனை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம் ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடத்தில் ராகு சனி மட்டும் மிங்கிளாகி ஒன்று சேர்ந்து சங்கமித்து ஐந்தாம் இடத்தில் ராகு சனி அமர்ந்திருந்ததுன்னு வைங்க, உங்கள் கௌரவத்தை காப்பாற்றி கொள்வதற்காக நீங்கள் போடும் திட்டங்கள் எல்லாம் பாழாக்கப்படும் சார். உங்கள் கௌரவம் எல்லாம் சீரழிக்கப்படும். நீங்கள் காதலில் தோல்வி அடையக்கூடிய தருணம்னு அர்த்தம். குழந்தைகள் மூலம் கௌரவம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லை, ராகு சனி சேர்ந்து ஐந்தாம் இடத்தில் இருந்தால் புத்திரஸ்தானம், புத்திரர்களே பிறக்காம போகலாம், பிள்ளைகள் இல்லாமல் போகலாம். அப்படியே பிள்ளைகள் பிறந்தால் பிள்ளைகளால் சில கௌரவ பாதிப்புகள் நிச்சயம் உண்டு சார். சுபத்துமாக இருந்தால் கிடையாது, அப்படியே ஆப்போசிட். ஆனால் பாவத்துமாக இருக்கா சுபத்துமாக இருக்கிறா என்பதை பார்த்து தான் நீங்கள் இதில் வந்து செயல்படுத்த வேண்டும். எந்த திட்டங்களும் செயல்படுத்த வேண்டும் என்றால் சுபத்துமாக இருக்குதான் பார்க்கணும். பாவத்துமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எந்த திட்டங்களையும் நீங்கள் செயல்படுத்தவே கூடாது சார். ஆறாம் இடம் சார். உங்கள் லக்னத்திலிருந்து ஆறாம் இடம் இருந்து ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் ராகுவும் சனி பகவானும் சேர்ந்து இருந்தா கடனில் சிக்கி தவிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சார். இன்றைக்கு கிடைக்கும் சார் அந்த கடன், நாளைக்கு கிடைக்கும் சார் அந்த கடன், நிச்சயம் கிடைச்சிடும் சார் எனக்கு கண்டிப்பாக அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னு வைங்களேன், அந்த திட்டங்கள் வந்து எதிர்பார்ப்புக்கு முற்றுப்புள்ளியே வைக்காமல் போயிட்டே இருக்குமே தவிர கிடைக்காது.
அடுத்து அலைக்கழிக்கப்படும் கடன் இன்றைக்கு கிடைக்கும் நாளைக்கு கிடைக்கும் என்று அலைக்கழிக்கப்படும் சார். அது மட்டுமல்ல, உங்களுக்கு என்ன நோய் என்பதே மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, எல்லா ரிசல்ட்டும் பக்காவாக இருக்குது, ஆனால் நோய் என்னன்னு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த கட்டம் தான் சார். ரெண்டு பாவத்துமான கிரகங்கள் ஆறாம் இடத்துல இருந்து அது வந்து ஒரு சில நிலைப்பாடுகளை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். ஆறாம் இடத்துல ராகு சனி இருந்தால் கண்டிப்பாக வந்து அடி வயிற்றுல கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும் சார். கண்டிப்பாக நோய் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. ஏழாம் இடம் உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானம், உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம், கூட்டாளிகளை பற்றி சொல்லக்கூடிய ஸ்தானம், லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், சமூக அந்தஸ்து கொடுக்கக்கூடிய ஸ்தானம் சார் அது. அந்த ஸ்தானத்தில் போயிட்டு ராகுவும் சனியும் சேர்ந்திருந்தா உங்களுக்கு வாழ்க்கை துணை அமைவதில் லேட் ஆகும். அப்படியே அமைந்தால் வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கும் பிரச்சனை. நீங்கள் போடும் திட்டங்கள், வாழ்க்கை துணை வந்த பிறகு இப்படிலாம் திட்டம் போடணும்னு நினைப்பீங்க, அது எதுவுமே செயல்படாது. வாழ்க்கை துணை இப்படி எதிர்பார்ப்பீங்க, அந்த திட்டம் செயல்படாது. கூட்டாளி மூலமாக மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் நினைக்கணும்னு சொல்லிட்டு கூட்டாளி கிட்ட போயிட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணீங்க, டோட்டலாக கூட்டாளி உங்களை கண்டுக்காமல் போயிட்டு மொத்தமாக டேமேஜ் பண்ணிட்டு போயிடுவார். அதனால் கவனமாக இருக்கணும். ஏமாற்றங்கள் துரோகங்கள் கண்டிப்பாக ஏற்படும் ஏழாம் இடத்துல இருந்தால். அதற்கடுத்து எட்டாம் இடம் சார். எட்டாம் இடத்தில் ராகு சனி சேர்ந்து பாவத்துவமாக இருந்தால் கண்டிப்பாக ஆயிலை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் சார். அதாவது இவர் என்ன பண்ணுவார், ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் தான் நாம் இருப்போம்னு நினைப்பார். ஆனால் இவர் எதிர்பார்க்கிறது ஐம்பது வயசு தான் நமக்கு, அறுபது வயசு தான் நினைப்பார். ஆனால் இவர் பாருங்க, எதிர்பார்ப்பை டெமாலிஷ் பண்ணிட்டு எண்பது வயசு இருப்பார் சார். ஒரு சிலர் நம்ம தொண்ணூறு வயசு வரைக்கும் இருப்பேன், உயிரோடு இருப்போம்னு நினைப்பார். ஆனால் இவருக்கு பாருங்க ஐம்பது ஐம்பத்தஞ்சில் இவருடைய ஆயுட்காலம் முடியும். இதெல்லாம் வந்து ராகு வந்து எந்த எதிர்பார்ப்பு எந்த இடத்தில் இருக்கிறார், எந்த ஆதிபத்தியத்துக்கு இடத்துல இருக்கிறாரோ அந்த ஆதிபத்தியத்தை எதிர்பார்ப்பை குறைப்பார் சார். நீண்ட நாள் வாழ மாட்டோம்னு நினைப்பார், அவர் பார்த்தா நீண்ட நாள் வாழ்வார், நிறைய ஆயுள் இருக்கும். அவர் ஏமாற்றம், துரோகம், கணக்கு போட்டால் அதில் எல்லாவற்றையும் துரோகம் இருக்கும். அதாவது லாட்ரி டிக்கெட்லாம் வாங்குறாங்க பாருங்க, நிறைய லாட்ரி டிக்கெட் வாங்கி திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், குறுக்கு வழியில் நமக்கு கிடைக்கும், விபரீத ராஜயோகம் கிடைக்கும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருப்பார். ஒன்றுமே கிடைக்காதுங்க, விபரீத சோகம் தான் கிடைக்கும், விபரீத ராஜயோகம் கிடைக்காது. அதற்கடுத்து ஒன்பதாம் இடம் சார், ரொம்ப முக்கியமான பகுதி சார். ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு ஜாதகருக்கு முக்கியமான பகுதி ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடம்ன்றது ஒரு லட்சுமி ஸ்தானம் சார். அந்த ஒன்பதாம் இடத்து தந்தை ஸ்தானம். தந்தையால் ஏற்றம் உண்டா, பித்ருக்களால் நமக்கு ஏற்றம் உண்டா, பித்ருக்கள் ஆசீர்வாதம் உண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் ஒரு அருமையான ஸ்தானம் சார். தந்தையே இந்த மகனுக்கு துரோகம் பண்ணக்கூடாது இல்லையா? தந்தையே மகனுக்கு வந்து ஒரு பெரிய வீழ்ச்சியை கொடுக்கக்கூடாது இல்லையா? தந்தைக்கும் மகனுக்கும் உண்டான எதிர்பார்ப்புகள் டேமேஜ் ஆகும் சரிங்க.
இவர் வந்து நமக்கு தந்தை நல்லது செய்வார்னு நினைப்பார். ஆனால் அந்த தந்தை நல்லது செய்தாலும் இவருக்கு அது வந்து ஏமாற்றத்தை தான் சார் கொடுக்கும். தந்தை மூலம் கடினமான ஏமாற்றம் நிச்சயம் உண்டுன்னு வச்சுங்க. தந்தை நமக்கு செய்வார் என்று எதிர்பார்ப்பார். ஆனால் தந்தை வந்து இவரை கண்டுக்கவே மாட்டார். ஒரு சிலர் தந்தைக்கு முக மகனுக்கும் உண்டான அந்த டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு நினைப்பார், அதிர்ஷ்டமே கிடைக்காது. லாட்ரி டிக்கெட் வாங்கி யோகம் கிடைக்கும்னு நினைப்பார், யோகமே வராது. இப்படி வாங்கிட்டே தான் அவர் காலத்தை தள்ளணுமே தவிர அதிர்ஷ்டம் என்பது வீணாக்கப்படும். எப்படி? ஒன்பதாம் இடத்தில் தந்தை ஸ்தானத்தில், அதிர்ஷ்ட ஸ்தானத்தில், மகாலட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் பாக்கிய ஸ்தானத்தில் ராகுவும் சனியும் அமர்ந்து இருக்கவே கூடாது. அது பாவத்துவமாக இருந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்காம விடாது சார். அதிர்ஷ்டத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சி கொடுக்கும். இவர் அதிர்ஷ்டம் வரும்னு நினைப்பாரு, அதிர்ஷ்டமே அவர் துரதிர்ஷ்டமாக தான் இருக்கும். எல்லாமே நெகட்டிவாகவே சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த ஸ்தானத்தில் இருந்து பாவத்துவமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அதிக எச்சரிக்கையுடன் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. அதற்கடுத்து பத்தாம் இடம் சார். ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. பத்தாம் இடம் கர்ம ஸ்தானம், தொழில் ஸ்தானம்ன்றது. அந்த ஸ்தானத்தில் ராகுவும் சனியும் சேர்ந்து அமர்ந்திருந்தா இவர் பாருங்க மிகப்பெரிய தொழிலை செய்வார் சார். தொழில் செய்ய சொல்ல நிறைய லாபம் வரும்னு நினைப்பார், லாபமே வராது. ஒரு மிகப்பெரிய அளவில் ப்ரொடக்ஷன் கொடுத்து நிறைய பொருளை வந்து சம்பாதித்து வச்சிருப்பார். நிறைய ப்ரொடக்ஷன் கொடுத்து செஞ்சு வச்சிருப்பார். தயாரிப்பு லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் ப்ரொடக்ஷன் செஞ்சு வச்சிருப்பார். அந்த மாஸ் ப்ரொடக்ஷனை இந்த மாதம் மொத்தமாக அனுப்பணும்னு நினைப்பார். ஆனால் மொத்தமே வந்து சேல்ஸே ஆகாது சார். இவர் எதில் அதிகம் வந்து எதிர்பார்ப்பு இருக்குதோ அந்த எதிர்பார்ப்பில் குறை குற்றங்கள் அனைத்தும் வரும் சார். இவர்கள் போடும் திட்டங்கள் எல்லாம் மொத்தமே வந்து சூன்யமாக்கப்படும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. அந்த பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவும் சனியும் சுபத்துமாக இருந்தால் மிகப்பெரிய ஏற்றம். ஒரு தொழிலில் பல தொழில் மன்னன் சொல்லலாம். அதற்கடுத்து லக்னத்திலிருந்து பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் சார், மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம்னுவாங்க. உங்களுடைய அபிலாஷைகள், எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே ஈடேற்றக்கூடிய ஸ்தானம் பதினோராம் இடம். அந்த பதினோராம் இடத்தில் ராகு சனி அமர்ந்திருக்குன்னு வைங்க. ராகுவும் சனியும் வீடு கொடுத்த அந்த பதினோராம் வீட்டு அதிபதி நல்ல நிலையில் இல்லை என்றால் இவர்கள் எந்த அளவுக்கு ஆசைப்படுகிறார்களோ, எந்த அளவுக்கு இவர்களுடைய ஆசைகள் அபிலாஷைகள் செயல்படுகிறதோ அந்த அளவுக்கு எதிர்பார்ப்புகளே கிடைக்காது. எந்த அபிலாஷைகளும் நிறைவேறாது. எந்த ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறாக சூன்யமாக்கப்படும். எந்த திட்டமும் இவர்களுடைய அபிலாஷைகளுக்கு கிடைக்காது சார். ஆனால் இவர்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க சார், மிகப்பெரிய அளவில் ஒரு லாபம் கிடைக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் அது கிடைக்காம போயிட்ட பிறகு மிகப்பெரிய மனவேதனை, துன்பப்படுவார்கள் சார். இவர்கள் போடும் திட்டங்கள் எல்லாமே வீழ்ச்சி அடையும். ஏனென்றால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பகுதிக்கு எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த இடத்துக்கு சம்பந்தப்பட்டதனுடைய திட்டமிடாமல் இருந்தாவே நல்லது நடக்கும் சார். நல்லது நடக்குதோ இல்லையோ, ஏமாற்றமாவது இல்லாமல் தப்பிச்சுக்கலாம், ஏமாறாமல் தப்பித்துக் கொள்ளலாம் இல்லையா? அதற்கடுத்து உங்க ஜாதக கட்டத்தில் லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் ராகுவும் சனி இருந்தால் தேவையில்லாத விரயங்களை வந்து நிச்சயம் ஏற்படுத்தாமல் விட மாட்டார் சார். நீங்கள் இந்த விரயங்கள் நடக்காதுன்னு நினைப்பீங்க, ஆனால் மிகப்பெரிய பிரம்மாண்டமான விரயத்தை கொடுத்துட்டு போகாம விடாது சார். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அது தூக்க பகுதி சார். பன்னெண்டாம் இடம் எடுத்து தூக்கம், அயன சயன ஸ்தானம் இல்லையா? அப்போ அயன சயன ஸ்தானம்னா தூக்கத்தை வந்து கெடுப்பார். இன்னைக்கு நீங்கள் நிம்மதியாக தூங்கணும்னு நினைப்பீங்க, உங்கள் வேலையெல்லாம் முடிச்சிட்டு வந்து நிம்மதியாக தூங்கணும். இன்னைக்கு எந்த விதமான மனசுலையும் எந்த விதமான அந்த மனவேதனை இல்லாமல் நிம்மதியாக தூங்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் உங்களை தூங்க விடாமல் டிஸ்டர்ப் பண்ணும் அந்த மனவேதனை. அதுதான் பன்னிரெண்டாம் வீட்டில் ராகு சனி ஒரு கெட்ட ஸ்தானத்தில் அமர்ந்து ராகுவும் சனியும் பாவத்துவமாக இருந்தால் நிச்சயம் நீங்கள் இந்த பன்னெண்டாம் இடத்திற்குண்டான அயன சயன சம்பந்தப்பட்டதில் நீங்கள் எந்த திட்டம் போட்டாலும் விரயஸ்தானத்தில் திட்டம் போட்ட விரயத்தை கட்டுப்படுத்த வேண்டும் நினைத்தாலும் விரயங்கள் அதிகமாக ஏற்படும். ஆனால் தான் திட்டமிடவே கூடாது. எந்த ஸ்தானத்தில் அமர்ந்து இருக்கிறதோ அது சம்பந்தப்பட்டதில் நீங்கள் திட்டமிடாமல் இருந்தால் நல்லது சார். சார் இதெல்லாம் எப்போ சார் ஏற்படும்னு கேட்டிங்கனாக்கா சார் உங்களுக்கு ராகு தசை நடக்குதா பாருங்க, ராகு புத்தி நடக்குதா பாருங்க. இந்த சமயத்தில் ராகு உங்க ஜாதக கட்டத்தில் பாவத்துவமாக அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக ராகு தசை ராகு புத்தி படுத்தி எடுக்காம விடாது உங்களை. அதே மாதிரி ராகு தசை சனி புத்தி எந்த எந்த அமைப்பில் இருக்குன்னு பாருங்க. சனி பகவான் எந்த அமைப்பில் பாவத்துவமாக இருந்தால் நீங்கள் போடும் திட்டங்கள் அனைத்துமே சீரழிக்கப்படும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை சார். திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குதுன்ற மாதிரி நீங்கள் போடும் திட்டங்களை எல்லாம் இந்த கிரகங்கள் திருடி உங்களை பாழ்படுத்தும் சார். ஆனால் தான் நீங்கள் போடும் திட்டங்கள் எதுவும் செயல்படாமல் தடுக்கும் சக்தி இந்த பாவத்துமான கிரகங்களுக்கு மிக வலிமை அதிகம். இந்த திட்டங்கள் அனைத்தும் செயல்படுத்தாமல் பாழ்படுத்தும் கிரகங்கள் சார் இது. இந்த ராகுவும் சனியும் வந்து அப்படிப்பட்ட கிரகங்கள். ராகு சனி, ராகு வந்து விருச்சிகத்தில் இருக்குன்னு வைங்களேன், பலமாக இருக்கும். சனி தசை நடக்குதா பாருங்க, பலம் பெற்றிருக்குதா பாருங்க. அஷ்டம சனி நடக்குதா பாருங்க, பலம் பெற்றிருக்குதா பாருங்க சனி பகவான். ஜென்ம சனி நடக்குதா பாருங்க, பலம் பெற்று சனி பகவான் பாவத்துமா அமர்ந்திருக்கா பாருங்க. இந்த காலகட்டத்தெல்லாம் உங்க திட்டங்கள்லாம் மிகப்பெரிய அளவெல்லாம் போடவே கூடாது. மிகப்பெரிய அளவில் போட்டு நானா இதுவா பார்த்துலாம் சொல்லிட்டு இறங்குனீங்கன்னு வைங்க, முதல்ல கொடுக்குற மாதிரி கொடுத்து காலை வாரி விட்டுரும் சார்.
அதனால்தான் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல ராகுவும் சனியை எந்த அமைப்பில் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கான்னு பாருங்க. அந்த ராகு சனி உங்க ஜாதக கட்டத்துல ராகு தசை வருதான்னு பாருங்க, சனி தசை வருதான்னு பாருங்க. இந்த ராகு பகவானும் சனி பகவானும் உங்க ஜாதக கட்டத்தில் சுபத்துவமான வீடுகளில் அமர்ந்து சுபத்துவமா இருந்தால் ஒழிய உங்களுக்கு நீங்கள் போடும் திட்டங்கள் செயல்படாம தடுக்கும். சுபத்துவமா இல்லைன்னா கண்டிப்பாக உங்கள் திட்டங்கள் வீணாக்கப்படும். சுபத்துவமாக இருந்து சுபத்துவமான வீடுகளில் அமர்ந்து சுபத்துவமாக இருந்ததுன்னு வைங்க, நீங்கள் போடும் திட்டங்கள் பிரம்மாண்டமாக செயல்படும் என்பது தான் எழுதப்பட்ட விதி. எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் எப்படி இருக்குன்னு இந்த கிரகங்களுடைய அமைவை செக் பண்ணிக்கிங்க. அப்படி உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.